திருமண நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா எல்லாம் வருவோம். இன்னைக்கு மாலை நேரத்துல வந்து ஒரு விருந்து இருக்கும், ரிசப்ஷன் இருக்கும், நாங்கள் வருவோம், அந்த பொண்ணு அவங்களை பார்க்கணும், வரிசையில் நிற்கணும், போயிடுவோம். அதே போல காலையில் திருமணம் நடக்கும், அவங்க போயிடுவோம். அங்க வந்து உட்கார்ந்து வந்து உரையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம இருக்கும். ஆனா பொதுவாக அந்த பார்த்தா இந்த இறப்பு நிகழ்வும் அதே போல நினைவேந்தல் நிகழ்வும் பாத்தீங்கன்னா அதுல வந்து நம்ம உட்கார்ந்து பேசுறதுன்னா ஒரு பொறுமையா பல விஷயங்கள் ஒரு இயல்பா ஒரு பதட்டம் இல்லாம பரபரப்பு இல்லாம பேசக்கூடிய ஒரு சூழலா இருக்கும். அப்படியான சூழல் தான் வந்து இந்த இறப்பு நிகழ்வும் நினைவு நிகழ்வும் இருக்கும். அப்ப இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு போறது வந்து கொஞ்சம் உண்மையாவே வந்து ஒரு மனதுக்கு நிறைய உறவுகளை பார்க்கறதுக்கான நேரம் கிடைக்கும். அப்படியான நிகழ்வா அந்த நிகழ்வை நான் பாக்குறேன். அந்த இளவரசனை பொறுத்த வரைக்கும் மிகவும் பாசமான ஒரு நபர். நான் வந்து சித்திரக்குடியை சார்ந்த அவங்களோட உறவினர். நான் அதாவது இந்த உறவுகள் கூடல் அப்படின்ற விஷயத்துல அந்த இடத்துல நீங்க நல்லா கூடியிருக்கோம். மிக ஒரு நல்ல ஒரு நிகழ்வை வந்து அண்ணன் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அதாவது தன்னுடைய தாய் மற்றும் தன்னுடைய சகோதரி இருவருடைய அந்த நிகழ்வை வந்து ஒரு நினைவேந்தல ஒரு சிறப்பாக வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காரு. அதாவது நம்முடைய குடும்பங்கள் நீங்க காலத்துல பாத்தீங்கன்னா நிகழ்வுகளை முற்போக்கான நிகழ்வுகளை குடும்ப நிகழ்வா மாத்தணும், குடும்ப நிகழ்வுகளை முற்போக்கா மாத்தணும். அந்த வகையில அண்ணன் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. என்ன சொல்லணும்னா, நான் வந்து தென்கண்ண மொழி, என்னுடைய இயற்பெயர் ரஜினிகாந்த். நானும் சித்திரக்குடி கிராமத்தை சார்ந்தவன். சித்திரக்குடி என்பது அம்மா சொன்ன போல ஒரு மிகப்பெரிய ரொம்ப அருமையான ஊர் அந்த ஊர். அதாவது தஞ்சை மாவட்டம், அதாவது தமிழ்நாட்டிலே தஞ்சாவூர் மாவட்டம் தான் வந்து முற்போக்குக்கு பேர் பெற்ற ஊர். அதெல்லாம் வந்து சித்திரக்குடி என்பது மையமான ஒரு வெடிகுண்டு இருந்த ஊர் அது. அதாவது தந்தை பெரியாருடைய பேருரையாளர் ஐயா ராமநாதன் அவர்கள் பிறந்த ஊர், அவங்க வாழ்ந்த ஊர் அது. அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எங்க போனாலும் திராவிடர்களாக தோழர்கள் போனா நான் பெருமையா சொல்லிப்பேன், நான் வந்து சித்திரக்குடி ராமநாதனுடைய உறவினர் பேரன் அப்படின்னு சொல்லிப்பேன். அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்படிங்களா ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ராமநாதனோட பேரன், ராமநாதனோட ஊருக்காரன் சொன்னா ஒரு பெரிய அங்கீகாரம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அந்த வகையில் அந்த ஊர் மிக சிறந்த ஊர். அந்த ஊர் அம்மா சொன்னது போல ஒரு செந்தரமான ஊர். அங்க வந்து சிவப்பு சிந்தனையும் போட்டி போட்டுக் கொண்டு, சிவப்பு சிந்தனையும் கருப்பு சிந்தனையும் போட்டி போட்டுக் கொண்டிருந்த ஊர் அந்த ஊர். அங்கிருந்து பல தலைவர்கள், பல முன்னணியாளர்கள் உருவாயிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஊர் அத்தனை பேரோட பேரும் தமிழ் பேர் தான் இருக்கும். அவங்க குடும்பத்துக்கு வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை எல்லாம் ஐம்பெரும் காப்பியங்களோட பேர் அங்க இருக்கும். அதே போல அத்தனை பேருமே தமிழ் பேர் தான் இருக்கும். அங்க நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாமே வந்து ஒரு திருமணம், அத்தனை திருமணமும் சுயமுறை திருமணமாக இருக்கும்.
அப்படி ஒரு வளர்ப்பை அங்க இருக்கக்கூடிய ஐயா சொன்னாங்க இல்லைங்களா, சுந்தரராஜ ஐயா அவர்கள் உருவாக்கிய தரம் அந்த தரம் அது. ஏன்னா என்னைக்குமே ஒரு ஊரு பெரிய மனுஷன் வந்து ஒரு கொள்கை கோட்பாடாக இருந்தாங்கன்னா வழி வராங்க, மன்னனை ஒளி, மக்களை ஒளி, அரசனை ஒளி, அந்த மாதிரி வந்து ஊரு பெரிய மனிதர் வந்தார், அவருடைய கொள்கைகள் வந்து மக்கள் மீது முழுக்க போய் சேர்ந்தது. அந்த வகையில் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல இப்ப நான் வந்து மதுரை புதுநகர் இருக்கேன். என்னுடைய தந்தை 1970 சென்னைக்கு வந்தாங்க. நாங்க என்னோட பேருக்கு எல்லாமே இங்கதான். பட் ஊரை பொறுத்த வரைக்கும், சித்திரக்குடியை பொறுத்த வரைக்கும் நாங்க தொடர்ச்சி அன்றாட தொடர்பு இருந்துட்டே இருப்போம். முதல்ல வந்து கடையை தொடர்பு வந்துட்டு இருக்கோம், இப்போ அன்றாட தொலைபேசி தொடர்பு வந்துட்டு இருக்கோம். அதனால ஊரு ஒரு பெரிய பாசம் இருக்கும். இங்க கிளம்பும்போதே நமக்கு ஒரு பெரியதா இருக்கும். அப்போ வந்து ஊருன்னு சொல்லும் போது இந்த இளவரசர் போன்றவங்களாம் பத்தி எங்க அம்மா வந்து நிறைய சொல்லுவாங்க. எங்க அம்மா வந்து பார்வதி அவங்க வந்து ஊர் சிந்தனையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அன்றாடம் கதை சொல்லுவாங்க. கதையெல்லாம் சொந்த கதை இல்லை, ஊர் கதையா சொல்லுவாங்க. ஊர்ல வந்து ஐயா சுந்தரராசன் அவங்க இருந்தாங்க, வையாபுரி ஐயா இருந்தாங்க, அதே மாதிரி குண்டலகேசி அவங்க இருப்பாங்க. அவங்களை பத்தி நம்மளுடைய மாமா கலைக்கோன் இப்ப போன வாரத்துல இறந்துட்டாங்க. போன மாதத்துல அவங்களை பத்தி எல்லாருமே ஊர்ல இருக்க ஒவ்வொரு நபரை பத்தியும் என்னோட அம்மா வந்து தொடர்ந்து பேசுவாங்க. அந்த வகையில வந்து அம்மாவுடைய அந்த சிந்தனையில எங்களை வந்து ஊரும் நான் நெருக்கமா நடந்துட்டு இருப்போம். இதுல வந்து பார்க்கும்போது நம்ம இளவரசன் அவங்க வந்து ரொம்ப பண்பாளர், ரொம்ப அது வந்து ரொம்ப நேர்மையான நபர். அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு எடுத்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இந்த சூழலில நம்முடைய உறவுகள் எல்லாம் கூடியிருக்கீங்க. எல்லாருமே வந்து அம்மா சொன்னது தமிழை வந்து நம்ம வந்து நம்மளோட உயிர் மூச்சு. ஏன்னா இன்னைக்கு பல்வேறு அரசியல் தாக்குதல் நிறைய வந்து இருக்கு இன்னைக்கு. அப்படிங்கும்போது தமிழை நம்ம வந்து முன்னெடுத்து கொண்டு போகணும், வீட்டு தமிழ் பேசணும், தமிழ் பேர்ல வைக்கணும். அதே போல இந்த முற்போக்கு சொன்னாங்க இல்லைங்களா, உண்மைதான். சித்திரக்குடியை பொறுத்த வரைக்கும் அது முற்போக்கான தளம். இப்ப எங்க அம்மாலாம் பாத்தீங்கன்னா இந்த பெண்ணடிமை சார்ந்த விஷயம் எதுவுமே இருக்காது. இப்ப அந்த மாதவிலக்கு சம்பந்தமான விஷயம் எல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படி ஒரு வளர்ந்த ஊரு அப்படிதான் இருக்கும். ஊருக்குள்ளேயே பாத்தீங்கன்னா மாதவிலக்கு சம்பந்தமா ஒரு ஒதுக்கி வைக்க தீர்த்து அப்படின்ற விஷயம் எல்லாம் எதுவுமே இருக்காது. அதே போல இரவு நேரங்கள் காலை எவ்வளவு தான் தூங்குவாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும். இது வந்து ஊர்ல எல்லாமே பின்பற்றுவாங்க. தாலியா அது பெரிய விஷயம் இல்லை, அது பாட்டு இருக்கும், அது பாட்டு இருக்கும். இரவு பாத்தீங்கன்னா அது வந்து மிளகா டப்பால இருக்கும், காலங்காத்தால இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அந்த வகையில அப்படியே ஓடுது. எப்படி சொல்ல வரேன்னா, இப்படி முற்போக்கு தன்மை, அதாவது எதெல்லாம் வந்து இன்னைக்கு தேவையில்லையோ, அதாவது கடந்த காலத்துல தேவை இருந்திருக்கலாம், சில சில விஷயங்கள் பரணாக்கெல்லாம் தேவையில்லை, அன்னைக்கு எல்லாம் தேவைப்படுது, இன்னைக்கு தேவையில்லை. அது மாதிரி விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் எல்லாத்துக்கும் என்ன பண்ணலாம், இன்னைக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதை அறிவியல் பூர்வமா உணர்ந்து நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து அப்புறப்படுத்தலாம். அந்த வகையில ஒரு முற்போக்கான ஒரு குடும்பங்களை நம்ம வந்து உருவாக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத பதிவு செஞ்சுக்கிறேன். மற்றபடி இந்த நிகழ்வுகளை கலந்து கொள்வது மிக மகிழ்ச்சி. தோழர்கள் இருக்காங்க, பேச இருக்காங்க. அனைவருக்கும் வழிவிட்டு நன்றி, நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அம்மையாரை பற்றி ஒரு சிறு புத்தகம் வெளியீட்டு விழா. புத்தகத்தை மரியாதைக்குரிய பிரின்ஸ் NR Periyar அவர்கள் வெளியிட அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
அவருக்கு இப்போதைக்கு அதான் தெரியும்.
அடுத்ததாக திராவிடர் கழக மாநில ஒருங்கிணைப்பாளர்.